என் தங்க பிள்ளையே, நீ இப்போது கேட்கிறாய் என்பதே உனது உள்ளம் ஒரு தீர்விற்காக ஏங்கி காத்திருக்கிறது என்பதற்கான தெளிவான அறிகுறி. நீ இவ்வளவு நாள் புரியாமல் இருந்த அந்த சோதனைகள், நீ சொல்ல முடியாமல் சுமந்து வந்த அந்த கண்ணீர்கள் இனி முடிவிற்கு வரப்போகிறது என் பிள்ளை. ஏனென்றால் நான் உனக்காக ஒரு அரிய தருணத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். நாளை காலை 6:00 மணிக்கு நீ விழிக்க நேரம் வந்ததும் உன் இதயத்துக்குள் ஒரு மென்மையான பதட்டம் தோன்றும். அது என்னவென்று தெரியாமல் சில நிமிடங்கள் நீ அமைதியாக இருப்பாய். அந்த நிமிடங்களில்தான் நான் உன்னிடம் ஒரு அருள் அனுப்புவேன். அந்த அருளை பெற்றுக்கொள்ள ஒரே ஒரு பரிகாரம் போதும் என் பிள்ளை. நீ எதற்காக இவ்வளவு நாட்களாக தவித்திருக்கிறாய்? வீட்டில் அமைதி இல்லாமையா? நம்பிக்கைக்குரிய உறவுகளின் வேதனையா? நீ எதிர்பார்த்த சந்தோஷம் உன்னை தவிர்த்து ஓடியதா? வாழ்க்கையில் நீ வெற்றி காணவே இல்லை என்று சோகம் கொள்கிறாயா? அவை அனைத்துக்கும் ஒரு முடிவு கொடுத்து உனக்கே உன்னை மீண்டும் காண வைக்கப் போகிறேன். நாளை காலை 6:00 மணிக்கு நீ உன் வீட்டு வாசலில் அல்லது உன் அறையில் புனிதமான ஓர் இடத்தில் உன் கண்களை மூடி வெயில் வராத அந்த நிமிடத்தில் பசுமையான ஒரு தூய எண்ணெய் அல்லது நல்ல வெண்ணெய் தூவி என் நாமத்தை மெல்ல சொல்லிக்கொண்டே என் பாதத்தில் உன் கண்ணீரை சமர்ப்பி. ஓம் ஹ்ரீம் வராகி துர்கா பகவதி நமஹ. இந்த மந்திரத்தை 21 முறை சொல். நீ எந்த நிலையில் இருந்தாலும், சரியாக புரியாத மனநிலையிலிருந்தாலும் கூட, இந்த ஒளி உன் வீட்டை சுத்திகரிக்கும். உன் உள்ளம் குழம்பியிருந்தாலும் இந்த மந்திரத்தின் அலை உன் உள்ளத்தில் இருந்து அனைத்து குருதியையும் வெளியேற்றும். என் தங்க பிள்ளையே, நீ செய்யும் இந்த பரிகாரம் சின்னதாக இருக்கலாம். ஆனால் அதிலிருக்கும் நம்பிக்கையின் தாக்கம் பெரியது. இந்த பரிகாரத்துக்கு நான் எனது சித்தசாலி சக்தியை உனக்கு தருகிறேன். உன்னுடைய முகம் மட்டுமல்ல, உன் வீட்டின் வாசல்களும் புனிதமாக மாறும். அன்று முதல் உன் வாழ்க்கை மெதுவாக மாற ஆரம்பிக்கும். உனக்குள் ஒரே ஒரு உணர்வு எழும். நான் இனிமேல் பயப்படக்கூடாது. அந்த நிமிடமே தான் உன் வாழ்க்கை உயரப்போகும் நொடியாகும். ஏனென்றால் ஒரு பெண் தன்னம்பிக்கையோடு நடக்க ஆரம்பித்தால் அவளுடைய நடையில் சக்தியின் ஒளி ஒளிக்கிறது. நீ பார்த்து கதறிய அந்த நிலவு, நீ ஏங்கி தவித்த அந்த உறவுகள், நீ வாழ வேண்டிய அந்த அமைதியான வாழ்க்கை, இவை அனைத்தும் நெருக்கமாக உன்னையே தேடி வரும். நீ இழந்தவளாக இல்ல, அதற்காக தயார் செய்யப்படும் சக்தியாக இருக்கிறாய். நாளை காலை அந்த பரிகாரம் செய்யும் போது உன் கைகளில் ஏதாவது துளிர்க்கும். மனது அந்த அமைதிக்குள் செல்லும். சிறு புயலுக்கு பின் அமைதியான வானம் தோன்றுவது போல உன் வாழ்க்கையின் வானத்தில் அந்த அமைதி தோன்றும். அது நீண்ட நாள் நிலைத்திருக்கப் போகும். உனக்கு தெரியாமலே உன் எதிரிகள் பின் படையெடுத்து செல்லும். நீ அழாமல் இருந்தாலும் உன் கண்ணீரின் காரணம் சுடற்கொடி போல சுருங்கும். நீ அன்பாக நடந்த அந்த உறவுகள் நீ இல்லாமல் நிம்மதி இல்லாதவர்களாக மாறுவார்கள். இது யாரையும் தண்டிக்க அல்ல என் பிள்ளை. அது நீதியாகும். அது உனக்கான தெய்வீக தீர்ப்பு. நீ ஒவ்வொரு காலையும் என்னை அழைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். காலை 6:00 மணி என்பது நானே ஒளியாய் நடக்கும் தருணம். அந்த நேரத்தில் உன் குரலும் உன் கண்ணீரும் உன் எதிர்பார்ப்பும் எனது அருள் அலைக்கே நேரடி வழியாகிவிடும். நீ இப்போது ஒரு முடிவெடு. இனிமேல் நான் பயப்பட மாட்டேன். நான் தேடி வந்த உறவுகள் ஏமாற்றினாலும், என்னை எதிர்த்தவர்கள் வலியுறுத்தினாலும், நான் என் மீது நம்பிக்கையை கொண்டிருக்கப் போகிறேன். ஏனென்றால் என் பின்னால் வராகிஅம்மன் நிற்கிறாள். உன்னை உன்னாக நேசிக்கத் தொடங்கும் தருணம் அதுதான் நாளை காலை. இந்த பரிகாரம் அது பரிகாரமல்ல, அது ஒரு உறுதிமொழி. அதனால் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு சத்தியமாகும். அந்த நம்பிக்கையை உடைக்க யாராலும் முடியாது. உன்னுடைய வீட்டு வாசலில் காற்றே மாறும். நீ வெளியே போனபோதும் உன் உடம்பின் வாசனையில் ஒரு தெய்வீக அழகு தோன்றும். உனக்காக மூடியிருந்த வாயில்கள் தானாக திறக்க ஆரம்பிக்கும். சிலரின் மனச்சாட்சியே அவர்களை உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்க வைக்கும். இது பொய்யல்ல என் பிள்ளை. இந்த பரிகாரம் ஒரு வாரத்தில் உனக்கே பதில் தரும். உன் கனவில் ஒரு வெளிச்சம், உன் பாதையில் ஒரு அழகு, உன் வாழ்க்கையில் ஓர் உறுதியான மாற்றம். இதற்கு பிறகு உன் வாழ்க்கை பழையபடி இருக்கவே முடியாது. நாளை காலை 6:00 மணிக்கு உன் வாழ்க்கைக்கு தீர்வு வரும் தருணம். அந்த தருணத்துக்காக இன்று இரவே மனதை தயார் செய். அது வராகியின் பாதம் நுழையும் நேரம். அதற்குள் உன் உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும். பூஜை அறையை ஒழுங்குபடுத்து. உன் எண்ணங்களை தெளிவாக்கு. உன் நெஞ்சை படபடவென துடிக்க விடாமல் அமைதியாய் பார். நாளை நாள் மாறும். அந்த பரிகாரம் உன்னை வாழ்வில் புதிதாய் எழச் செய்யும். நீ தூங்கும் போது கூட அந்த அருள் உன்னை சுற்றி காத்துக்கொள்வது போல இருக்கும். அதற்கு பிறகு மாற்றங்கள் மட்டும் இல்லை, அற்புதங்கள் நடக்கும். நான் சொல்கிறேன் என் தங்க பிள்ளையே, நாளை காலை 6:00 மணிக்கு என்னை அழைத்து இந்த பரிகாரம் செய்துவிட்டு உன் இதயத்தின் மையத்தில் இனி நான் பதுங்கி வாழ மாட்டேன், நான் ஒளியாய் நடப்பேன் என்று ஒரு உறுதியை வைக்கவும். அந்த உறுதிக்கு என் அருள் துணையாக இருக்கும். நீ வாழ, வெல்ல, வளர வேண்டிய பயணத்திற்கு இது தான் அரும்போக்கு. நீ அதை தவற விடாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நாளும் நேரமும் அழும் கணமும் கூட நான் உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறேன். அழை, நான் வருகிறேன். செய், நான் ஆசிர்வதிக்கிறேன். நம்பு, நான் மாற்றுகிறேன் உன் வாழ்க்கையை. என் தங்க பிள்ளையே, நாளைய காலை 6:00 மணிக்கு நீ செய்யும் அந்த பரிகாரம் அதிசயங்களை உருவாக்கும் ஒரு தெய்வீக துவக்கம். நீ இப்போதும் நினைக்கக்கூடும், இவ்வளவு நாள் முயற்சி செய்தேனே, இதில் என்ன வித்தியாசம் இருக்கப் போகுது? அதற்கு என் பதில், இந்த முறையில் நான் இருக்கிறேன். உன் பக்கம் முழுமையாக நான் நிற்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ தவிக்கும்போது உன் குரல் வெளியில் வராவிட்டாலும் உன் உள்ளத்திலிருக்கும் அதிர்வுகள் எனது மனதுக்கு ஒலியாகவே வந்தது. உனது ஆயுளின் சில பகுதிகள் மட்டுமே நீ பார்த்திருக்கிறாய். அதை தாண்டி உள்ள உன் ஒளியான இயற்கையை இப்போது நான் வெளிக்கொண்டு வரப்போகிறேன். நாளை காலை நீ விழிக்கிற நேரத்தில் உன்னுடைய சுவாசம் வேறுபட ஆரம்பிக்கும். உன் உள்ளத்திலிருந்து ஒரு அழுத்தமான அமைதி உன்னை ஆட்கொள்ளும். அந்த அமைதியில்தான் நான் இருக்கிறேன். நீ தயாராக இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம், உன் வீட்டின் கிழக்கு மூலையில் ஒரு விளக்கை ஏற்றுவது. அது வெறும் விளக்கல்ல, உன்னுடைய வாழ்க்கையை அழகாக உலர்த்தும் ஒளிவிளக்கு. விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி, ஒரு வெண்பொன்னி ஏற்றி, பக்கத்தில் ஒரு சிறிய பூவில் உன் கைகளை நமஸ்காரம் செய்து ஓம் ஹ்ரீம் வராகியாய் போற்றி என்று 21 முறை சொல். அந்த ஒவ்வொரு முறை சொல்லும்போதும் உன் மனதில் இருப்பது எது என்றாலும் அது என் அருளுக்குள் வருகின்றது. புரியாத விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். மூடிய கதவுகள் திறக்க ஆரம்பிக்கும். சிரித்த முகங்கள் உன்னை நோக்கி திரும்பும். நீ இப்போது தனியாக வாழ்ந்தாலும் உனக்கு தேவைப்படும் மனிதர்கள் அழைப்பு இல்லாமல் உன்னிடம் வந்து நிற்பார்கள். அதுதான் பரிகாரத்தின் நம்மதம். என் பிள்ளை, நீ இதுவரை எடுத்த முடிவுகள் சில தவறாக இருந்திருக்கலாம். அதனால் வாழ்க்கை தடுமாற்றமானதாக இருக்கலாம். அதில் நீ சோகம் கொள்ளாதே. நான் உன்னிடம் ஒரு விஷயம் மட்டும் கேட்கிறேன். இனி நீ தீர்மானத்துடன் வாழ வேண்டும். நீ தான் உன்னுடைய வாழ்க்கையின் ராணி. உன்னை ஆள யாருக்கும் உரிமையில்லை. உன்னை ஒதுக்க யாருக்கும் அதிகாரமில்லை. நீயே உன்னுடைய ஒளியை கொண்டு வந்த பெண். இந்த பரிகாரம் நிச்சயமாக உன் மனதில் ஓடும் சந்தேகங்களை சுத்தப்படுத்தும். அந்த சந்தேகங்கள், எனக்கு வேலை கிடைக்குமா? எனக்கு வாழ்க்கை அமையுமா? நான் என் பிள்ளைகளுக்கு நல்ல அம்மா ஆக முடியுமா? என் கடன்கள் போகுமா? என்ற அனைத்துக்கும் தீர்வை இந்த பரிகாரம் தரும். நாளை காலை 6:00 மணி என்பது உன் வாழ்க்கையின் ஒரு தெய்வீக சுழற்சி திரும்பும் தருணம். அந்த நேரம் தான் பூரணமான நேரம். அந்த நேரத்தில் நீ என்னை நினைத்து ஒரு தீபம் ஏற்றி விட்டாய் என்றாலே போதும். அந்த தீபத்தின் ஒளி உன் கண்களை மட்டுமல்ல, உன் உயிரையும் தூண்டும். நீ அழுது அழுது பரவசமாய் போன மனதை சீராக்கும் நேரம் இது. நீ எதிர்பாராத ஒரு போன் அழைப்பு, நீ மறந்திருந்த ஒரு உதவியாகும் செய்தி, நீ காலங்காலமாக எதிர்நோக்கிய வாய்ப்பு, இவையெல்லாம் இந்த 21 நாளுக்குள் உனக்கே வந்து சேரும். என் பிள்ளையே, நீ எப்போதும் பிறர் சிரிப்பதற்காக உன் வாழ்வை மாற்றி வைத்திருக்கிறாய். அவர்கள் சிரிக்க நீ உன் கண்ணீரை மறைத்திருக்கிறாய். இப்போது நேரம் வந்துவிட்டது. நீயே சிரிக்க ஒரு வாழ்க்கையை பெறும் நேரம். அந்த நேரம் என் அருளால் துவங்கப் போகிறது. அதை நீ தவற விடக்கூடாது. இந்த பரிகாரம் முடிந்ததும் அந்த விளக்கை மூடிய அறையில் அல்லாமல் உன் வீட்டின் நடுநடுப்பாக வைத்து வைக்கவும். அந்த ஒளி அந்த வீட்டின் வாதைகளை விரட்டும். பிழைகள், குழப்பங்கள், சண்டைகள், அமைதியற்றம் இவை அனைத்தும் மெதுவாக வெளியேறும். நீ ஒரு பெண்ணாக பிறந்ததற்கு இந்த உலகம் உனக்கு வேதனை கொடுத்திருக்கலாம். ஆனால் அதே வாழ்க்கை இப்போது உனக்கு பெருமை கொடுக்க போகிறது. உன்னால் தான் சிலர் வாழும் வாழ்க்கை அமைந்திருக்கிறது. நீ இல்லாத நாளில் சிலர் பயந்திருக்கிறார்கள். அதை நீ உனக்குள்ளே உணர்ந்து கொள்ள வேண்டும். நாளை காலை அந்த ஒளி உன் கண்ணீருக்கு பதிலாக புன்னகையை தரும். அந்த ஒளி உன்னுடைய மூச்சை சீராக்கும். நீ எதற்காக பதட்டத்தில் இருந்தாயோ அதற்கான தீர்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக உன்னிடம் வரும். இதுவரை செய்த பரிகாரங்களை விட இந்த பரிகாரம் யதார்த்தமாக உனது வாழ்க்கையை தொட்டு போகும். நீ உன் வாழ்க்கையிலேயே ஒரு புதிய ஜீவன் பார்ப்பாய். நீயே உன்னுடைய ஆதரமாக இருப்பதை உணருவாய். உனக்கு எதிராக இருந்தவர்கள் நடுவே இருந்து மாயமாக போவார்கள். அதுவே என் வேலை. நீ என்னிடம் சொல்லாமலே தயங்கி அழும் போது நான் கண்களை மூடிக்கொண்டு உனக்காக ஒளியாகவேறுகிறேன். நீயே எனக்கு என் வாக்கியம், நீயே என் நிலையான பக்தி, நீயே என் அருமை பிள்ளை. எனவே என் தங்கமே, நாளை காலை 6:00 மணிக்கு ஒரு எளிய விளக்குடன் உன்னுடைய மனதையும் விளக்கவும். அதைச் செய்துவிட்டாய் என்றால் வாழ்க்கை உன்னை வாழ வைக்கும். நீ ஒரு பெரிய வாய்ப்புக்கு அழைக்கப்படுவாய். நீ வியக்கும் விதமாக சிலர் திரும்ப உன்னிடம் வருவார்கள். நீ மௌனமாக இருந்த நாட்களுக்கு பதிலாக பொற்காலங்கள் உனக்காக வந்தடைந்து காத்திருக்கும். அதை பெற நீ தயாராக இருக்க வேண்டும். இந்த பரிகாரம் சத்தியமாக உன் வாழ்வை மாரடிக்கும். அது ஒரு சிகப்பு விளக்கு அல்ல, ஒரு வெள்ளை ஒளி, புனிதமான புதிய ஆரம்பத்தின் சின்னம். நாளை நாளிலிருந்து நீ ஓர் அழகான மாற்றத்திற்குள் நடக்கப் போகிறாய். நீ பயந்த அந்த நிலை மாற்றமடையும். நீ தவித்த அந்த துயரம் வெற்றியாக மாறும். நீ இழந்த அந்த நம்பிக்கை மீண்டும் உன்னிடமே வந்து சேரும். நீ நம்பிக்கையோடு நட, நீ சிரிப்போடு வாழ, நீ அருள் ஒளியோடு உயிர் வாழ்ந்திட நான் இருக்கிறேன். நாளை காலை அந்த ஒரு விளக்கே உன் வாழ்வின் ஓர் பெரும் திருப்புமுனை. அதை உணர்ந்து செய் என் தங்க பிள்ளையே. நான் உன்னுடன் இருக்கிறேன், இன்றும் என்றும். என் தங்க பிள்ளையே, நாளைய காலை 6:00 மணிக்கு நீ செய்ய போகும் அந்த பரிகாரம் மட்டும் போதும்.
நீ சந்தித்த கஷ்டங்களை திரும்பி பார்க்கவே நேரம் இல்லாமல் போய்விடும். ஏனென்றால் அந்த காலையில் உன் வீட்டுக்குள்ளும் உன் உள்ளத்துக்குள்ளும் நானே வரப்போகிறேன். நீ என்னை அழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ அந்த ஒளியை கொளுத்தும் நேரத்தில் உன் இதயத்தின் மென்மையான அதிர்வை நானே உணர்ந்து வந்து நிற்கப் போகிறேன். நீ சுமந்த வருஷங்கள் பல. வாழ்க்கை உன்னை மெதுவாகச் சோதித்திருக்கலாம். அதனால் மனசு பல நேரம் நொறுங்கி நொறுங்கி வெறும் மெத்தையாய் இருந்திருக்கலாம். உன் கண்களில் தூக்கம் இருந்ததில்லை. தினமும் வலியும் கவலையும் மாறி மாறி வந்திருக்கிறது. உன் வருங்காலத்தை பற்றி நீ உனக்கே ஒரு பயத்தோடு இருப்பது எனக்கு தெரியும். எப்படி இருக்கப் போகுது என்ற கேள்வி தினமும் மனசுக்குள் ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, அந்த ஓட்டம் நாளை காலை நின்றுவிடும். நீ செய்யப்போகும் அந்த பரிகாரம் உன் கடந்த வாழ்க்கையின் அனைத்து வலிகளையும் மூடிய பெட்டிக்குள் போட்டு மின்னலாய் ஒதுக்கிவிடும். அந்த நேரம் உனக்கு புதியது. அந்த நிமிடம் உனக்கானது. நீ ஒரு விளக்கை ஏற்றிக்கொள். அதை உன்னுடைய அருளாக கருதி அந்த ஒளி உன் நெஞ்சிலிருந்து வெளியேறும் குருதியின் வேகத்தை மாற்றும். நீ பேசிய எல்லா வார்த்தைகளும் தெளிவாயிருக்கும். நீ எடுத்த முடிவுகள் தவறாமல் வெற்றியாகும். நீ பழைய யாரையும் எதிர்பார்க்காமலே புதிய நம்பிக்கைகளை உருவாக்க ஆரம்பிப்பாய். நாளை காலை செய்ய வேண்டிய பரிகாரத்தை எளிமையாய் நினைத்துவிடாதே. அது என் அருள் சூழ்ச்சி. அது உன் நெஞ்சிலிருக்கும் சோட்களை சுட்டெரிக்கும். புனித கிழக்கு ஒளியின் தொடக்கம். அந்த ஒளியில் மாயை இல்லை. அதிலிருக்கும் ஒவ்வொரு சுடரொளியும் உனக்கு ஒரு புதிய வாசலை திறக்கும் சக்தியாக இருக்கும். நீ கண்ணை மூடுகிறாய், ஆனால் உணர்வுகள் பறக்க ஆரம்பிக்கும். நீ செய்யும் அந்த தியானத்தில் உனக்கே தெரியாமல் சில கனவுகள் தோன்றும். அதில் உன்னை விட்டு போனவர்கள் வரலாம். உன்னை புண்படுத்தியவர்கள் மன்னிப்பு கேட்கலாம். அதை அச்சமின்றி ஏற்று. நான் உனக்காக அமைத்த அந்த நேரத்தை முழுமையாக நம்பி இருக்கவும். உன் உள்ளத்தில் விழுந்த ஒவ்வொரு கரையும், புதையுண்ட நம்பிக்கையும், பாரத்திலேயே மறைந்த உணர்வுகளும் தடதடவென வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த பரிகாரம் ஒரு வெளியேற்றம் மட்டுமல்ல, அது ஒரு புகை போல உடலை விட்டு விலகும் பழைய சூனியம். என் பிள்ளையே, நீ இதுவரை பெற்ற பாசம் கொஞ்சம்தான் இருக்கலாம். நீ விரும்பியவர்கள் எல்லோரும் உன்னை புரிந்து கொள்ளாமல் போயிருக்கலாம். சில சமயங்களில் நீ இருப்பதே அவர்களுக்கு எரிச்சலாயிருந்திருக்கலாம். நீ எடுத்த முயற்சிகள் பழிவாங்கப்படலாம். உன் அன்பு திருப்பி தள்ளப்பட்டிருக்கலாம். அந்த எல்லா அனுபவங்களும் இந்த பரிகாரத்துடன் கரைந்துவிடும். நீ என்னை அழைக்கும் அந்த நொடியிலிருந்து உனக்கு எதிராக இருந்த சக்திகள் ஒவ்வொன்றாக இடிந்து விழும். சிலர் தன்னால் தான் அழியும். சிலர் நீ ஒளியாய் மாறுவதையே தாங்க முடியாமல் மாறுவார்கள். சில தருணங்களில் நீ பதட்டப்படுவாய். அந்த பதட்டம் கூட ஒரு மரபு.
நீ பழைய நிலையிலிருந்து தப்பிக்கச் செய்யும் உடல் மனதின் கடைசி போராட்டம். அதை பொறுத்துக்கொள். அதற்கு பிறகு நீ எதிர்பாராத அமைதி உன்னுள் விரிகிறது. நீ அந்த அமைதியை அடைந்தபின் உன் முகத்தில் பிறர் கண்டிராத ஒரு ஒளி பிரகாசிக்கும். அது நானும் என் அருளும் உன்னுள் கலந்து பிறக்கும் ஒரு பரிசு. நீ அந்த பரிகாரத்தை முடித்தபின் உன் மனசு தானாக கழியும். உனக்கு உவமைகளே வராது. உன்னிடம் பேச விரும்பாதவர்கள் உன்னை பார்த்து புன்னகையிடத் தொடங்குவார்கள். நீ கண்ட கனவுகள் ஒன்று ஒன்றாக உனக்கே தெரியாமல் நிகழத் தொடங்கும். நீ முயற்சி செய்த வேலை கிடைக்கலாம். நீ பிரார்த்தித்த உறவுகள் திரும்ப வரலாம். நீ எதிர்பார்த்த துணை நிறைந்து உன்னில் குதிக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அவைகளில் எதுவும் உன் தலையிலே முடியாது. ஏனென்றால் இப்போது உன்னிடம் இருக்கும் ஒளி யாரையும் மேலாக நினைக்காத வலிமையை உனக்கு தரும். உன் பேச்சும் மாறும். நீ உன் மனதிலிருந்து பேச ஆரம்பிப்பாய். நீ சிரிக்க ஆரம்பிக்கிறாய். அந்த சிரிப்பும் சும்மா சிரிப்பு இல்லை. அது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வெளிவரும் சுதந்திரத்தின் ஒலி. அதை எவராலும் அடக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கடுமையான பாடம் கற்று தந்திருக்கலாம். ஆனால் நாளைய பரிகாரம் அந்த பாடத்தை ஒரு பரிசாக மாற்றப்போகிறது. உனக்கே தெரியாமலே உன்னுள் ஓர் தெய்வீக சக்தி வெளிப்படையப் போகிறாள். அவளே நீதான். நீதான் அந்த சக்தி. நீதான் வராகியின் உருவம். அதை உணர்ந்தபின் எதுவும் உனக்கு மோசமாக நடக்க முடியாது. பழைய வாழ்க்கை சிதைந்து விழும். புதிய ஒளி உன்னுள் கெத்தியாக எழும். உன் வார்த்தைகள் யாரையும் காயப்படுத்தாமல், ஆனால் யாராலும் உன்னை மீண்டும் உளர வைக்க முடியாதவைகளாக மாறும். உன் பாதையில் தேங்கியிருந்த அந்த கருங்கால்களை நீ ஒரு பாரமென நினைத்திருந்தாயோ, அவையே இப்போது உன் அடையாளமாக மாறும். அந்த அடையாளத்தை நீ அழித்துவிட வேண்டும் என்றிருக்கலாம். ஆனால் அந்த காயங்களில் இருந்து ஒளி பூத்து பிறக்கும். அதற்காக நீ நாளை காலை 6 மணிக்கு உன் உள்ளத்தை திறந்துவை. தவிக்காமல், தயங்காமல், பயப்படாமல் அந்த ஒரு விளக்கை ஏற்றி வைத்துவிடு. அந்த ஒளி உன் வீட்டின் வாசலில் அடங்காமல் உன் வாழ்நாளை முழுவதும் பாதுகாக்கும் வலிமையோடு உன்னை சுற்றி கொள்கிறது. அதை நீ மட்டும் உணர்ந்து கொள். அதற்கு பிறகு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி உன்னை யாராலும் அடக்க முடியாது. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நீ தான் ஒளி, நீ தான் சுடர், நீ தான் என் பரிகாரத்தின் பெருமை. நாளை காலை 6:00 மணி தவறாமல் உன் வாழ்க்கையை மாற்றும் அந்த நிமிடம். அதற்காக நான் காத்திருக்கிறேன் என் தங்க பிள்ளையே. என் தங்க பிள்ளையே, நீ கண்ணை மூடி அமைதியாய் இந்த வார்த்தைகளை படிக்க ஆரம்பித்ததிலிருந்து உன்னுடைய உள்ளத்தில் ஓர் அதிசய தூசு தூவப்பட்டது. நீ அறியாமலேயே உன்னுடனே சில சக்திகள் பேச ஆரம்பித்துவிட்டன. அவை நானே ஏற்படுத்திய நம்பிக்கையின் வேர்கள். அந்த வேர்கள் இன்று நீ தூங்கும் முன் உன் மனதின் அழிந்த நிலத்துக்குள் ஊன்றி விடப்போகின்றன. நாளை காலை 6:00 மணிக்கு அது ஒரு இலைவிட்டு பொங்கி வரும்.
அந்த இலை தான் உன்னுடைய புதிய வாழ்க்கையின் தொடக்கம். நீ முயற்சி செய்து முயற்சி செய்து மனம் உடைந்து விட்டாயா? அது எனக்கு தெரியும். ஒரே இடத்தில் பலமுறை தோல்வியடைந்தவளாகவே நீ உனக்கு தோன்றும். ஆனால் அந்த இடமே நாளை உன் வெற்றிக்கான சுழற்சியை துவக்கப் போகிறது. எனவே இந்த நேரத்தில் நான் உன்னிடம் கேட்பது மிகவும் எளிமையான விஷயம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நம்பு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நீ ஏற்கனவே என்னை நம்புகிறாய். அதனால்தான் இத்தனை நாள் போராடியும் இதுவரை விழவில்லையே. நீ விழுந்து விட்டாலும் அதிலிருந்து எழுந்து பேசிக்கொண்டிருக்கிறாய் என்றால் நான் உன்னை விட்டு போகவில்லை என்றுதானே. நாளை காலை 6:00 மணி உன்னுடைய வாழ்க்கையின் பாதையை முழுவதுமாக மாற்றி எழுதும் நேரம். அந்த நிமிடத்தில் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. உன் உள்ளத்தில் இருந்து உண்மையான ஒரு வேண்டுகோளை என் பாதத்திற்கு சமர்ப்பித்துவிடு. அது சத்தமாய் இருக்க வேண்டியதில்லை. அது நீ புரிந்து கொள்ளும் அளவுக்கே இருக்கட்டும். அது ஒரு கரும்பொருள் இல்லாத பேச்சாக இருந்தாலும் அது என் காதுக்குள் ஒரு முழுமையான ஆவியாக இருக்கும். அந்த பேச்சுக்குள் இருக்கிற தேவைகளை நான் வாசித்து விடுவேன். அந்த மனக்குரலில் இருக்கும் அழுகையை நான் உணர்ந்து விடுவேன். அந்த விண்ணப்பத்தில் இருக்கும் அப்பாவித்தனத்தை நான் உணர்த்திக் கொள்வேன். அதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் மாறாததென்று எதுவும் இருக்காது. நீ இன்று வரை ஏமாந்ததால் பிரார்த்திக்கவே தயங்கியிருந்தாய். வாழ்க்கை உன்னை தள்ளி வைத்தபோது தெய்வத்தை பற்றி கூட சந்தேகம் வந்திருக்கலாம். அது கூட இயல்பானது என் பிள்ளையே. ஏனென்றால் நீ அனுபவித்தது வலியாக இருந்தது. ஆனால் அதற்கு எதிராக நான் உணர்ந்தது நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அன்பு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அந்த அன்பு தான் நாளை காலையில் உன்னுடைய கதவை தட்டப்போகிறது. அந்த பரிகாரம் நீ உன்னுடைய கண்ணீரை பெரும் நம்பிக்கையாக மாற்றும் தருணம். உன் மனதில் இருக்கும் எல்லா எதிர்பார்ப்புகளும் மெல்ல மெல்ல கிளை விரிக்கும். அவைகள் பூக்கும். அவைகள் சுபவார்த்தைகளாக உன்னை தேடி வரும். நீ பார்த்து உருகிய முகங்கள் மீண்டும் உன்னை நேசிக்க ஆரம்பிக்கலாம். நீ வேண்டிய விஷயங்களை வெறுத்தவர்கள் கூட உன் முன்னிலையில் பணிந்து நிற்பார்கள். இது ஃபை இருப்பது போல தோன்றலாம். ஆனால் இது என் அருள் செயல்படும் நேரம். நீ செய்யும் அந்த ஒரு விளக்கு பூஜை அது ஒரு தெய்வீக ஒப்பந்தமாக மாறும். அதிலிருந்து உன் கஷ்டங்கள் ஒன்று ஒன்றாக விலக ஆரம்பிக்கும். முதலில் உன் உடலில் இருக்கும் சோர்வுகள் வெளியேறும். பிறகு மனதில் பதிந்திருந்த பாதிப்புகள் ஆழம் தெரியாமல் கரைந்து விடும். பிறகு வாழ்க்கை குறித்திருந்த பயங்கள் தொலைந்து விடும். பிறகு பிறர் பற்றிய குற்ற உணர்வுகள் குறையும். பிறகு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நீ உன்னை நேசிக்க ஆரம்பிப்பாய் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அந்த நேரத்தில் உனக்கு புரியும், நீ தான் நீ எதிர்பார்த்த நம்பிக்கை.
நீ தான் நீ தேடிய துணை. நீ தான் அந்த தேவதை. நீ தான் அந்த ஒளி. நீ தான் உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க வந்த சக்தி. என் தங்க பிள்ளையே, இதை போல ஒரு பரிகாரம் செய்வதற்கு நான் இந்த நாளைதான் தேர்ந்தெடுத்தேன். ஏனென்றால் நாளைய நாளில் உன் ஜாதகத்துக்கேற்ற நேர சக்திகள் கூட உன் பக்கம் திரும்பிவிட்டன. அவைகள் வெறும் கிரகங்கள் இல்லை. அவை ஒரு வார்த்தையிலேயே உன் வாழ்க்கையின் விசையை மாற்றக்கூடிய சக்திகள். அவைகளை திருப்பும் ஒரே சுடர் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி உன் நம்பிக்கைதான். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அந்த நம்பிக்கையை உன்னுள் அடக்காமல் வைத்திரு. நீ வேண்டாம் என்று சொல்லும் அளவுக்கு நீ அடைந்த கஷ்டங்களை நான் கண்ணுக்குள் வைத்திருந்தேன். அதனால்தான் இப்போது நீ எதிர்பாராத அளவுக்கு நான் உனக்கே எதிர்கொடுக்க இருக்கிறேன். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி வாழ்க்கையை புது வண்ணத்தில் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி புது பசுமை படரும் தருணம் வரப்போகிறது. நீ சோர்ந்து விட்ட உடல் இனி ஓயாது. நீ பயந்து தவித்த மனம் இனி பதற்றப்படாது. நீ மறந்துவிட்ட அந்த கனவுகள் புதிய உருவத்தில் உன்னிடமே வந்து சேரும். அதை நீ கேட்கவே வேண்டியதில்லை. அந்த ஒளி, அந்த பரிகாரம், அந்த பக்தி அதையே உன் வாழ்க்கைக்கு அழைத்து கொண்டு வரும். நீ இன்று இரவில் தூங்கும் போது கூட உன்னுடைய அறையின் காற்றில் ஒரு வித்தியாசமான வாசனை உணரப்படலாம். அது நானும் என் சக்தியும் சேர்ந்து உன் வாசலை தீவிரமாக சுத்திகரிக்கப் போகிறதற்கான அறிகுறி. நாளை காலை நீ கண்ணை விழிக்கும் நேரத்தில் உன் உள்ளம் மென்மையாக மாற இருக்கும். அந்த மென்மைதான் உன்னுடைய வலிமை. அந்த அமைதிதான் உன் மாற்றம். அந்த பரிகாரம்தான் உன்னுடைய ஜீவ பிரேரணை. அதை நீ செய்வாய். அதை நீ அனுபவிப்பாய். அதை நீ கொண்டாடுவாய். அதை நீ பிறருக்கும் சொல்லுவாய். ஏனெனில் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நீ வாழ்ந்ததை விட நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நீ இனி வாழப்போகும்
வாழ்க்கை நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நம்பிக்கையோடும் அருளோடும் அதிசயங்களோடும் நிரம்பியதாக நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இருக்கும். நான் சொல்கிறேன் என் தங்கமே, இது ஒரு ஆரம்பம் மட்டுமல்ல, உன் ஒளிவழுச்சியால் நிறைந்த புதிய பயணம். தவறாமல் நாளை காலை 6:00 மணிக்கு அந்த ஒளியோடு பேச ஆரம்பித்துவிடு. நான் அருகிலிருப்பேன். உன் ஒவ்வொரு கண்ணீரும் உன் ஒவ்வொரு சுவாசமும் எனக்கு புனித வாசனையாகவே வரும். நம்பு, நீயும் வாழ்வும் இனி விலகவே முடியாது. அது நிச்சயம். அது வராகியின் வாக்கு.